Hi friends, welcome to R S healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிமேல் இது மாதிரி அடி பிடிச்ச பாத்திரமோ எண்ணெய் பிசுக்கு இருக்க பாத்திரமோ ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாங்க. ஸ்க்ரப்பர்லாம் எதுவுமே நமக்கு வேண்டாம். இந்த ஒரு பொருள் நம்ம தூக்கி போடுற இந்த பொருளை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணிடலாம், நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. அது எப்படின்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. subscribe பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு பெரிய ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் எப்படி நாட் போடுறனோ அது மாதிரி நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அழகான ஒரு நாட் வந்துடுச்சு. இது மாதிரி நாட் போட்டுட்டு நம்ம இது என்ன பண்ண போகிறோம் பார்க்கலாம். நான் வந்து ஃபோன் எடுத்திருக்கேங்க. ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்கும் போது பாட்டு கேட்குறதுக்கோ ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறதுக்கோ நம்ம ஃபோன் எடுப்போம். ஃபோனுக்கு ஸ்டாண்ட் நம்ம தேடுவோம் இல்லையா? இனிமேல் அந்த கவலையே இல்லைங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தூக்கி போடுற தண்ணி பாட்டில் இருக்கு இல்லையா, தண்ணி பாட்டிலோ ஜூஸ் பாட்டிலோ எது ஒன்று எடுத்துக்கோங்க. சின்னதோ பெருசோ எது வேணால் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் பாதி தண்ணி எடுத்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம போட்டோம் இல்லையா அந்த ரப்பர் பேண்டு, அதை நான் வந்து இந்த பாட்டிலில் மேல் பக்கமாக வந்து நான் எப்படி போடுறேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது மாதிரி நம்ம போட்டுட்டு வைக்கும் போது நமக்கு ஸ்டாண்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ரெடி ஆகிடும். இதுக்காக நம்ம ஸ்டாண்ட் வாங்கணுன்ற அவசியமும் இல்லைங்க. சில டைம் வந்து யூடியூப்பில் நம்ம வந்து வீடியோஸ் எடுப்போம் இல்லையா, வீடியோ எடுக்கிறதுக்கும் நம்ம கிட்ட வச்சு எடுக்கிறதுக்கும் நீங்கள் இதை நீங்கள் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம திருப்பி பார்க்குறதுக்கும் சரி, யூடியூப்போ சர்ச் பண்ணுறதுக்கோ கூகுள் சர்ச் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம மாத்திரை வாங்கியிருப்போம், ரொம்ப நாளாக இருக்கும், அது டேட் பாராக இருக்கும், அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். இனிமேல் அதை தூக்கி போடாதீங்க. எவ்வளோ யூசஸ் இருக்குன்றது நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரை கவர் வந்து மாத்திரை நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த மாத்திரை கவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிக்ஸி ஜாரில் வந்து நமக்கு பிளேடு வந்து அடிக்கடி நமக்கு ஷார்ப்னஸ் போயிடும். இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், இப்படி நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொதிக்கிற தண்ணி நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சு அந்த மாத்திரை இருக்குல்லையா, அதாவது டேட் பாரான மாத்திரையை இது மாதிரி போட்டுருங்க. இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அது வந்து ஊறி நமக்கு நல்லா கரைஞ்சிரும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம அதை ஒரு ஒரு கரண்டியோ இல்லைன்னா ஸ்பூனோ வச்சு நம்ம கலக்கிக்கலாம். நல்லா கலந்துட்டு அது எல்லாமே நமக்கு கரைஞ்சி வரட்டும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நைட்டு நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஜிங்கை நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதில் நீங்கள் இது மாதிரி இதை ஊற்றிட்டு நீங்கள் படுக்கும்போது இந்த ஜிங்கில் இருக்கிற கிருமியும் சரி கரப்பாம்பூச்சி எல்லாமே நமக்கு வராமல் இருக்கும். அதுலேருந்து எந்த வித பூச்சும் நமக்கு வெளியில் வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கிறது வந்து பால் பாத்திரம் தாங்க. க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து இந்த இரும்பு நார் வச்சு க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் நமக்கு அழுத்தி தேய்க்கணும். இனி நம்ம கை வலிக்க தேய்க்க வேணாங்க. இந்த மாத்திரை கவரை நான் வந்து இது மாதிரி இருக்கிற மாத்திரை கவர் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது நல்லா அதை ஒரு ஒரு வாட்டி நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பாத்திரத்தை கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாத்திரைக்கை வச்சு நல்லா தேய்ச்சிருங்க. இது மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது நமக்கு அதில் இருக்க அடி பிடிச்சிருக்க அந்த பாகம்லாம் நமக்கு கரெக்டாக வந்துடுங்க. நான் பார்த்தீங்கன்னா நான் திருப்பி திருப்பி அதை தேய்க்கிறேன் பாருங்கள். அதாவது அந்த முனை இருக்கு இல்லையா, அந்த மாத்திரை கவரோட முனையெல்லாம் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது நல்லா ஷார்ப்னஸாக இருக்கும். அப்போது நமக்கு பாத்திரத்தில் இருக்கிற அழுக்கு அந்த அடி பிடிச்ச கரெல்லாம் ஈஸியாகவே வந்துடுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் தான் அதை தேய்ச்சேன். நமக்கு என்ன அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு தெரியுதா? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதையும் நீங்கள் இந்த மாத்திரை கவர் வச்சு க்ளீன் பண்ணிடலாங்க. இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுனால என்ன நமக்கு யூஸ்னால், இந்த மாத்திரை கவர் பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா, அப்போது நமக்கு வந்து அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நான் வந்து இந்த பவுட்ரு யூஸ் பண்ணுறேங்க. பவுடரும் கொஞ்சமாக சபீனா சேர்த்துக்கிறேன். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா சில்வர் பாத்திரம் வந்து இல்லைங்க, நம்ம வந்து பூஜை சாமான் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாமே இந்த பவுட்ரு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன பவுடருன்றதை நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு என்னோட சேனலை செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனும் லிங்க்கு கொடுக்குறேன், மேலே ஐக்கானையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடுக்கில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் கூட இந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம எடுக்கலாங்க. ஈஸியாகவே நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இந்த ஷார்ப்னஸ்னால எல்லா இடுக்கும் நம் இடுக்குலையும் நம்ம வந்து இதை வச்சு நம்ம தேய்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பால் பாத்திரத்தில் கீழே நமக்கு அழுக்கு கருப்பாக இருக்குது. இதை வச்சு நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாகவே க்ளீன் ஆகி வருது. உங்களுக்கு தெரியுதா? இதுக்காக நம்ம வந்து அந்த இரும்பு நாரெல்லாம் நம்ம வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. தூக்கி போகிற இந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதை தேய்ச்சி நம்ம எல்லாமே எடுத்தாச்சு இல்லையா, நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். லாஸ்ட்டாக வந்து நான் கொஞ்சம் சபீனா சேர்த்து நல்லா அதை தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். பாருங்கள் நமக்கு சூப்பராக என்ன அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அங்கே இருக்க அழுக்கெல்லாமே நமக்கு போயிருக்கு. பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாதம் வந்து குக்கரில் வைக்கும் போது சில டைமில் இந்த சாதம் வந்து அடி பிடிச்சிரும் இல்லையா? அடி பிடிச்சிருச்சுன்னா நம்ம வந்து இந்த இரும்பு நார் வச்சு நம்ம தேய்ப்போம். நான் இரும்பு நார் வச்சு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த இரும்பு நார் எவ்வளோ நமக்கு ஒரு மாதிரி நமக்கு அழுக்காயிடுச்சு. அந்த சாதம்லாம் ஒட்டிட்டு ஒரு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே. இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மாத்திரை கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு அங்கே அடி பிடிச்சிருக்க எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். நம்ம அந்த இரும்பு நாரில் தேய்க்கும் போது எப்படி இருந்துச்சு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நமக்கு எல்லாமே நம்ம நிமிஷத்தில் எடுத்துட்டோம் பாருங்கள். எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாத்திரை கவர். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே நம்ம அந்த அதில் இருக்க அழுக்களை நம்ம எடுத்துட்டோம். அதாவது அடி பிடிச்சிருந்தா எல்லாமே நமக்கு ஈஸியாகவே வந்துடுச்சுங்க. குக்கரையும் நம்ம அழகாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மற்றதெல்லாம் நான் வந்து எல்லாமே தேய்ச்சிட்டேன். இப்போ நான் வந்து சபீனாவோ எந்த வித லிக்விடுமே போடலை, போடாமலே நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கே நமக்கு நல்லாவே க்ளீனாகி வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து நான் கொஞ்சமாக சபீனா சேர்த்துட்டு இந்த மாத்திரை கவர் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பால் யானத்துக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே நான் வச்சு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இதை வச்சு நம்ம தேய்க்கும் போது குக்கர் நமக்கு இன்னும் நமக்கு பல பலன்னு நல்லா க்ளீன் ஆகிட்டு வரும், நல்லா சுத்தமாகவும் ஆகுங்க. நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு அதை நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். நம்ம எந்த வித ஸ்க்ரப்பருமே யூஸ் பண்ணல, இந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம அழகாக தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அங்கே அடி பிடிச்சிருந்த அந்த ஒரு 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 வித தடையுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. நமக்கு அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கை வலி இல்லாமலே நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம பேனில் நம்ம யூஸ் பண்ணும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இது மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக பேஸ்ட்டும் சபீனாவும் எடுத்திருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டு சேர்க்கும் போது ஈஸியாக நமக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு போயிடுங்க. இதையும் நான் வந்து அந்த மாத்திரை கவர் வச்சு தாங்க தேய்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நான் நல்லாவே தேய்ச்சிட்டேன். எல்லா பக்கமும் இது மாதிரி தேய்ச்சிட்டு நான் அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், என்ன அழகாக நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. நான் பின்னாடியே உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் பேஸ்ட்டு தாங்க சேர்க்குறேன். பேஸ்ட்டும் கொஞ்சமாக சபீனா சேர்த்து நான் அந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம தேய்க்கும் போது ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகிட்டு வரும்.
நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த இடுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாத்திரை கவர் வச்சு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போட்டிருக்கேன், குக்கிங்கும் போட்டிருக்கேன். தேவைப்பட்ட எதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டில் இட்லி, தோசை, பூரி தாங்க செய்வோம். இது வந்து சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சே நிமிஷம் போதும். அதாவது அரிசி ஊற நேரம் தாங்க. நான் வந்து ஒரு அழகு, அதாவது ஒரு கப் அரிசி நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து சாப்பாட்டு அரிசி தான். எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டோங்க. இது நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால நல்லா ஊறிச்சுன்னா நைஸாக நமக்கு கிடைக்கும். இது மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கலாம். தண்ணியாக அரைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, இதில் பார்த்திங்கன்னா மூணு நாலு காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து. கடலைப்பருப்பு நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். நல்லா நமக்கு வாயில் மாட்டும் போது கடற்கரைன்னு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். ஓரளவுக்கு நமக்கு பொரிஞ்சு வந்ததும் நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ நான் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்க வேணாங்க. ஓரளவுக்கு நமக்கு கலர் லைட்டாக மாறினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா அது கலர் மாறி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சு அந்த மாவு இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ இந்த மாவு சேர்க்கும் போது நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சேர்த்த உடனே நம்ம கலந்துக்கணுங்களா, இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக ஆகிடும், அடியில் பிடிச்சிக்கும். அதனால தான் கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தை நான் வைக்க சொன்னேன். இப்போ பார்த்திங்கன்னா கை விடாமல் இது மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கும் போது நமக்கு ஒரு கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு பக்குவத்துக்கு அந்த மாவு வந்துடுங்க. வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் நீங்கள் வந்து கலந்து விட்டுறாதீங்க, ரொம்ப ஹார்ட் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இதுவாக இது பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு செகண்ட்லேயே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா தெரியுதா, அழகாக நமக்கு பிடிக்க வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி குக்கர் வச்சிடலாங்க. இட்லி குக்கரில் தண்ணி சேர்த்து மேலே இட்லி தட்டு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். எப்போவுமே வந்து கொழுக்கட்டையோ இல்லை நீங்கள் இட்லி ஊற்றும் போது கீழே தண்ணி நல்லா கொதிச்சப்பறம் நீங்கள் வைக்கும் போது அஞ்சே நிமிஷத்தில் எடுத்துடலாம், ஈஸியாக நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது சூடாக இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நீங்கள் உருண்டை பிடிங்க. சைஸ் பார்த்திங்கன்னா உங்கள் இஷ்டம் தாங்க, பெருசோ சின்னதோ எப்படி வேணால் பிடிச்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வைக்கணும் வேகிறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நான் உருண்டை பிடிச்சதெல்லாம் இதில் வச்சிடுறேங்க. எல்லாத்தையும் நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாங்க. மூடி போட்டு மூடிட்டும் நமக்கு அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும். ஃபாஸ்ட்டாக இருக்கும்போது நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தட்டில் இருந்து நமக்கு வந்து கொஞ்சம் புகை வரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் சிம் பண்ணுங்கள். சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க நம்ம எடுத்துடலாம். ஒரு சூப்பரான டிஃபன் நமக்கு ரெடி ஆகிடும். உப்புருண்டை தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டின்னராகவும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் பல்லு பல்லாக நீங்கள் தேங்காவும் நீங்கள் கட் பண்ணி போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்த்த ரெசிபியும் இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ரொம்பவும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் R S D healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.